ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. பகவத்கீதையினுடைய தியான ஸ்லோகத்தில் எல்லாரும் சொல்கிற ஸ்லோகத்தில் ஒரு ஸ்லோகம் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாமா? சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தன பார்த்தோ வத்ச சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். உபனிஷதங்கள் எல்லாம் பசுக்களாம். சர்வ உபனிஷதா காவஹ, எல்லா உபனிஷத்தும் பசுக்களாம். தோக்தா கோபாலநந்தனஹ, கோபாலநந்தனஹ அந்த கோபாலகிருஷ்ணன் இருக்கானே அவன் தான் தோக்தா, பாலை கறக்கிறவனா. ஏன்னா மாடுகள் இருந்தால் பால் கறக்கணுமோனோ. உபனிஷத்துலேருந்து, உபனிஷத்துன்னு சொல்லக்கூடிய மாடுகள், பசு மாடுகள்லேருந்து பாலை கறக்கிறானா. மாடை பால் கறக்கணும்னா அதுக்கு ஒரு கண்குட்டி வேணுமே, அது யார் அப்படின்னா பார்த்தோ வத்சஹ, பார்த்தன் அர்ஜுனன் தான் கன்றுக்குட்டியாக இருக்கானான். சரி, இப்படிப்பட்ட ஒரு கறக்கிறான இந்த பால் அது என்ன தெரியுமா? அது ஒன்றும் இல்லை, கீதாமிருத்தம். கீதைன்னு சொல்லக்கூடியது அமிர்தம். அது மகத்து. இந்த துக்தம் கீதாமிர்தம் மகத்து. இந்த கறக்கப்பட்ட பால் இருக்க, அர்ஜுனனை கண்ணுக்குட்டியாக வைத்து கறக்கப்பட்ட அந்த கீதைங்கக்கூடிய அந்த அமிர்தமான பால் இருக்க, அது ரொம்ப வசத்தியானதான். இதை யார் அனுபவிக்கிறா தெரியுமோ? சுதீர் போக்தா. இதை அருந்துபவர்கள், இதை அனுபவிக்கிறவர்கள்லாம் யாருன்னா பேரறிஞர்கள், புத்திசாலிகள், மகான்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் சொல்கிறது. அப்பேற்பட்ட உபனிஷத்துகளிலிருந்து கறக்கப்பட்ட அமிர்தம் தான் பகவத்கீதைன்னு சொல்கிறான்னா என்ன அர்த்தம்னா, எல்லா உபனிஷத்தினுடைய சாரமும் பகவத்கீதையாக இருக்குது. அந்த பகவத்கீதையை படித்தாலே எல்லா உபனிஷத்தையும் படித்த மாதிரி அப்படின்னு அர்த்தம். இப்போது நாமளே உபனிஷத் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணினோம் அப்படின்னு சொன்னாக்க, கீதை ஏற்கனவே நம்ம படிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நமக்கு அதை கேட்கும்போது எல்லாமே இந்தந்த உபனிஷத்தில் இது வந்ததே அது வந்ததேன்னு நமக்கு தெரியும். அதனால தான் குருமுகமாக படிக்கணுன்றது. குருவுடைய அருளோடு நம்ம அந்த பகவத்கீதையும் சரி உபனிஷதங்களையும் படித்தோம்னா நமக்கு எப்படி இதுவும் அதுவும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து சொல்லியிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகாக நமக்கு தெரியும். நம்ம இப்போ அப்பேற்பட்ட உபனிஷத்தில் குரு சிஷ்ய பிரபாவம் எப்படி சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? இப்போ ஒரு சாந்தோக்கிய உபனிஷத்தை படித்து கேட்டவாளுக்கு இந்த கதை ஞாபகத்துக்கு வரும். ஒரு பையன் ஒருத்தன், அவனுக்கு சத்தியகாமன்னு பேர். இந்த சத்தியகாமன் அப்படிங்கிறவனுக்கு அப்பா யாருன்னு தெரியாது. ஏன்னா அவ அம்மா சின்ன வயசில் ஒரு மகர்ஷியோட ஆசிரமத்தில் வேலை பண்ணிட்டு இருந்தா. அப்போ யாரோ ஒரு இளம் இவர் ஒருத்தர் வந்திருக்கார், ஒரு முனிவர் ஒருத்தர் வந்திருக்கார். அவரோட இவர் குடும்பம் நடத்தியிருக்கா. அப்போ இந்த பையன் பிறந்திருக்கான். அவர் அப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதோ தேச சஞ்சாரத்துக்காக போனவர் திரும்பி வரவே இல்லை. அந்த அம்மா தேடி பார்த்தா கிடைக்கல. சரி விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைய வளர்த்துண்டு அந்த ஒரு ஆசிரமத்திலேயே அப்படியே இருந்துன்னு இருக்கா. அந்த அம்மாவுக்கு பேர் ஜாபாலின்னு பேர், ஜபலான்னு பேர். ஜபலா அப்படிங்கிற அந்த அம்மாவுடைய இந்த குழந்தை ஒரே பையன், அவனுக்கு சத்தியகாமன் பேர் வச்சுருக்கா. இந்த பையனுக்கு ஒரு 7-8 வயசு ஆயிடுத்து. இந்த பையன் குருகுல வாசம் பண்ண போகணும். குருகுல வாசத்துக்கு போகணும், உபநயனம் பண்ணி தான் அனுப்பணும். உபநயனம் பண்ணணுன்னா அப்பா யாருன்னு தெரியாது. அப்பா யாருன்னு தெரியாதுன்னா யார் வந்து பண்ணி வைப்பா? ஒருத்தரும் பண்ணி வைக்க மாட்டா. இவன் அம்மாவை கேட்குறான்னா, என்னம்மா பண்ணுறது, நான் எப்போ பிரம்மச்சாரி ஆசிரமத்துக்கு நான் போகிறது, எனக்கு வந்து உபநயனம்லாம் பண்ணி வைக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறா, நான் என்னப்பா பண்ணுறது, நீ என்ன கோத்திரம்னு எனக்கு தெரியாது. நான் சின்னவளாக இருந்தபோது நான் பலவிதமான பணிவிடைகள்லாம் முனிவர்களுக்கு ரிஷிகளுக்கெல்லாம் செஞ்சுன்னு இருக்கும்போது யாரோ ஒருத்தருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சா, அவருக்கு நீ பிறந்த, அவரும் எங்கேயோ கிளம்பி போயிட்டார் அவர். அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீ ஒன்று பண்ணு, ஹரித்ருமத்தர் அப்படின்னு பேர். ஹரித்ருமத்தர், அவரை கௌதமர்னு சொல்லுவார். நிறைய கௌதமர்கள்லாம் இருந்திருக்கா, நிறைய அகஸ்தியர்லாம் இருக்கான்னு சொல்லுவாங்க, நிறைய ஔவையார்லாம் சொல்கிற மாதிரி இந்த கௌதமர்ன்ற பேர்லேயும் நிறைய பேர் இருந்திருக்கா. அதில் ஒருத்தர் வந்து ஹரித்ருமத்தர்னு பேர். அவர் ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு நல்ல பாடங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய, ஆத்மாத்மா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மகரிஷி அவர். அவர்கிட்ட நீ போ, அவர்கிட்ட போய் உண்மையை சொல்லு, இந்த மாதிரி எங்கள் அம்மா சொன்னால் அப்பாவுடைய பேரோ கோத்திரமோ எனக்கு அவ்வளோவா தெரியல. ஏன்னா அந்த காலத்தில் பொம்நாட்டிகள்லாம் ஒன்றும் இவ்வளோலாம் ரொம்ப விசாரம்லாம் பண்ண மாட்டேன். ஒருத்தர் கட்டி வச்சா அவனுக்கு பணிவிட பண்ணுறதே பெரிய இதுவாக நினச்சிண்டு, ஜென்மத்தினுடைய சாப்பல்யமாக நினச்சிண்டு அவ அப்படி தான் இருந்திருந்தா. இந்த காலத்தை மாதிரிலாம் கிடையாது. சரி, அம்மா சொல்லிட்டா. பையன் என்ன பண்ணான், நேராக கிளம்பி இந்த ஹரித்ருமதர்கிட்ட போயிட்டான். போயிட்டு அப்படியே, ஐயனே உங்ககிட்ட வந்து பாடங்கத்துக்கு சொல்லி எங்கள் அம்மா சொன்னா. கேட்டால், நீ என்ன கோத்திரம்னர். எனக்கு தெரியாது, எங்கள் அம்மாவே தெரியாதுன்னு சொல்லிவிட்டா. என்னுடைய பிறப்பு இப்படித்தான், எனக்கு நீங்கள் உபநயனம் பண்ணி வச்சு எனக்கு நீங்கள் வந்து எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், பாடம்லாம் சொல்லிக் கொடுத்து எனக்கு பிரம்மச்சரிய ஆசிரமத்துக்கு என்னை இனிஷியேட் பண்ணணும்னா. அவர் பார்த்தார், அந்த பையன் இவ்வளோ சூட்டிப்பாக இருக்கான், பிரைட்டாக இருக்கான். உடனே சொன்னார்ப்பா, நீ கண்டிப்பாக பிராமணனை தான் இருப்ப, ஏன்னா பிராமணன் பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்லக்கூடாது. அதனால் நீயும் சொல்கிறத நான் நம்புகிறேன். எவ்வளோ உண்மையாக வந்து நீ எல்லாம் உன்னுடைய கதையை சொன்னதுனால நான் உன்னை ஸ்வீகாரம் பண்ணிட்டு உனக்கு நான் பிரம்மோபதேசம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு பிரம்மோபதேசம் பண்ணி வைக்கிறார். பிரம்மோபதேசம் பண்ணி வச்சு அவனை பிரம்மச்சாரியாக அவனை ஆக்கி அவனுக்கு வீட்டோட வச்சுக்கிறார். ஆனால் அவனுக்கு ஒன்றுமே சொல்லித்தரல, எதுவுமே சொல்லித்தரல. ஏதோ உபநயனம் பண்ணி வைக்கணும்னா பண்ணி வச்சாச்சு, அப்படிதான். பாடம்லாம் கற்றுக் கொடுக்கணுமோனோ அதெல்லாம் ஒன்றுமே பண்ணவே இல்லை. ஒரு நாளைக்கு என்ன பண்ணார், இவனை கூப்பிட்டாருங்க, ஏ சத்யகாமா இங்கே வா, நீ ஒரு சின்ன வேலை பண்ணு, உங்ககிட்ட ஒரு 400 பசுமாடு தரேன், இந்த 400 பசுமாட்டையும் அழிச்சின்னு போரு, கூட்டின்னு போய் நீ காட்டுக்கு போயிடு, நீ இந்த 400 1000 மாறு வரைக்கும் நீ அங்கேயே இருக்கணும், இந்த 1000 மாடுகள் ஆன அப்புறம் நீ திரும்பி வா. சரின்னு அனுப்பிச்சு. அவன் என்ன பண்ணான்னா, குரு பேச்சை தட்டாத, குருனுடைய வார்த்தை சொல்லிட்டாருன்னா அது மீறப்படாது, அவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே செய்யணும் அப்படின்னு சொல்லி அவரை நமஸ்காரம் பண்ணி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு 400 மாட்டை ஓட்டின்னு காட்டுக்கு போயிட்டான். காட்டுக்கு போனோம், ரொம்ப ஸ்ரத்தையாக மாட்டை மேய்ச்சி மாட்டை நன்னா பார்த்துண்டு அங்கேயே இருந்துட்டு அவன் பாட்டு அப்படியே இருந்துகிட்டே இருக்கான். 1000 மாடு ஆயிடுத்து. அதுக்குள்ளே என்னாச்சுன்னா அவனுக்கு உபதேசம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வந்தாளாம். வந்து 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 எல்லாரும் ஒருத்தொருத்தர் ஒருத்தொருத்தர் உபதேசம் பண்ணிட்டு போனாலாம். எப்படி உபதேசம் பண்ணான்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் வந்து, சூரியனே வந்து ஒரு ஹம்ச ரூபத்தில் வந்து ஒரு அவருக்கு வந்து உபதேசம் பண்ணிட்டு போகிறானாம். அப்புறம் வந்து ஒரு ரிஷபம் வந்து அவனுக்கு உபதேசம் பண்ணித்தான். இப்படி வந்து அக்னி, சூரியன், சந்திரன், மின்னல் இதெல்லாம் ஒன்று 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 எல்லாம் வந்து இவனுக்கு அப்பப்போ அப்பப்போ நிறைய விஷயங்கள்லாம் பிரம்ம தத்துவங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு போச்சான். இவன் அதெல்லாம் கேட்டுன்ட்டான். ஒன்று ஏதோ சொன்னா அவெல்லாம் வந்து சொல்கிறா கேட்போமே எல்லாத்தையும் கேட்டுன்ட்டான். பெரிய தேஜஸ்வி ஆகிட்டான். ஒரு நாளைக்கு 1000 மாட்டோட வீட்டுக்கு திரும்பி வந்தான். வீட்டுக்கு வந்து, குருவே நீங்கள் சொன்ன பிரகாரம் 400 மாடும் 1000 மாடும் ஆயிடுத்து, இந்தாங்க வச்சுங்க. நான் குரு கூப்பிட்டார், அடே அம்பி, எப்படிடா அது இவ்வளோ பிரகாசமாக இருக்க, உன்னை பார்த்தாலும் விட தேஜஸ்வியா நீ தெரியுறது, பிரம்மத்தை அறிந்தவன் போல தெரியுறதுடா, உனக்கு யாருடா வந்து உனக்கு உபதேசம் பண்ணா, உனக்கு வேறு யாராவது குரு இருக்காடா, காட்டில் போய் வேறு யாரையா குரு பிடிச்சுன்ட்டியா நீ, நான் ஒன்றும் சொல்லித்தரல அப்படிங்கிறதுக்காக நீ வேற ஒரு குருகிட்ட போய் எல்லாத்தையும் கற்றுன்ட்டியா, எப்படி உனக்கு இவ்வளோ பிரகாசமான சைத்தன்யம் உனக்கு வந்தது அப்படின்னு கேட்டான். அவன் சொன்னான், குருவே, நம்ம வந்து தத்தாத்திரேயர் சொல்லியிருக்கிற மாதிரி பார்க்குறதெல்லாம் குரு தான், ஆனால் நான் யாரையும் குருவாக ஏற்றுக்கலை. எப்போ உம்மக்கிட்ட கௌதம ரிஷியான உம்மக்கிட்ட நான் வந்துட்டேனோ உம்மை தவிர வேற ஒரு குருவை நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன். யார் யாரோ வந்தால் எதோ சொன்னால் நான் எல்லாத்தையும் அப்படி காதில் வாங்கிட்டு வந்துட்டேன். நீர் எனக்கு எது உச்சித்தமோ, எனக்கு எது தேவையோ அதை நீர் எனக்கு உபதேசம் பண்ணும், அது எனக்கு போரும்னா. இதில் ரொம்ப வேடிக்கை என்ன தெரியுமோ, அத்தனையாவும் வந்ததுமே இந்த குரு தான். இந்த குரு தான் அந்த மாதிரி ரூபத்தில் போய் அவள்லாம் எதை நினச்சிருந்தாலும் எடுத்துக்க முடியுமே. அவளுடைய சூக்ஷ்ம சரீரத்தை வச்சுட்டு அவள் என்ன ரூபம் வேணாலும் எடுத்துக்க முடியும். இவனை காட்டில் போய் இவனை ரட்சித்தவரும் அவர் தான், இவனுக்கு வேண்டிய தேவைகளெல்லாம் கவனிச்சுன்றவரும் அந்த குரு தான். அந்த குரு தான் அப்பப்போ அப்பப்போ போய் அவனுக்கு பல உபதேசங்களையும் பண்ணிட்டு வந்தவரும் அவர் தான். அப்போ தான் வந்து அவர் சொன்னார், இதெல்லாம் பண்ணது நான் தான்ப்பா அவனுக்கு, உனக்கு எல்லா ஞானமும் அப்பவே கைகூடி வந்துடுத்து, இப்போ நீ பெரிய இதுவாகிட்ட, உனக்கு நான் வந்து ஜாபாலின்னு பேர் வைக்கிறேன். ஜபலாவோட பிள்ளையான ஜாபாலி, இனிமே வந்து உன்னுடைய பெயரிலேயே ஒரு கோத்திரம் உருவாயிடும், ஜாபாலி கோத்திரம்னு ஒன்று இருக்குன்னு சொல்கிற. அந்த ஜாபாலி தான் பிற்காலத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், தசரத மகா சக்கரவர்த்தியுடைய அரண்மனையில் அவருடைய மந்திரிகளில் ஒருத்தராக இருந்தார்னு கூட சொல்லுவாள். ஆனால் கொஞ்ச நாளைக்கு ஒரு நாஸ்திகவாதம்லாம் பண்ணார்னு கூட சொல்லுவார். கடவுள் கிடையாது, ராமன் வந்து சுவாமியெல்லாம் கிடையாது, சாதாரண மனுஷன்தான், ராமனை யாரும் கொண்டாட வேண்டாம், ராமன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன் கூட ஒரு தடவை அவரோட சண்டை போட்டிருக்கான் அப்படின்னு கூட நமக்கு தெரியும். எப்படி உன்னால் ராவணன்லாம் கொல்ல முடியாது அப்படி இப்படின்லாம் வந்து சொல்கிற போது ராமன் வந்து ஒன்றும் சத்தியசீலன் கிடையாது, தர்மிஷ்டன் கிடையாது, புறமுதுகு காட்டாதவன் கிடையாது அப்படி இப்படின்லாம் கொஞ்சம் பேசியிருக்காருன்னு. ஆனால் கடைசியில் ராமர் வந்து ராவண வதம் பண்ணப்புறம் அதே ஜாபாலி லக்ஷ்மணன்ட்டே திருப்பி வந்து சொல்கிறார்ப்பா, நான் ஒன்றும் நாஸ்திகனும் கிடையாது, உங்கள் அண்ணாக்கு நான் எதிரியும் கிடையாது. ஏன்னா ராவணன் வரம் வாங்கியிருக்கான். என்ன வரம் வாங்கியிருக்கான்? மனுஷாலையும் குரங்காலையும் தவிர வேறு யாராலையும் சாப்பிடாதுன்னு. அதனால தான் ராமர் மனுஷனை அவதாரம் பண்ணிருக்கான்றது எனக்கு நன்னா தெரியும். அப்படி இருக்கும்போது ராவணனுக்கு வந்து இவர் வந்து இதுதான் மகாவிஷ்ணு தான் வந்திருக்காருங்கிறது புரிஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னால், ஏற்கனவே 2 அக்கேஷனில் ராமர் வந்து ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்ததுலேருந்தும் சமுத்திரத்தை வத்த வச்சிருவேன்னு சொல்லி மிரட்டி சமுத்திரராஜனை வரவழைச்சதுலேருந்தும் தான் வந்து பரமாத்மான்றதை காமிச்சிருக்கார் இல்லையா? அதனால் வந்து சபரி மோட்சம் கொடுத்ததெல்லாம் பார்க்கச்ச அதனால் வந்து அவனுக்கு இவர் பரமாத்மான்னு தெரியப்படாதுன்றதுக்கு தாண்டாப்பா நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் வந்து நிச்சயமாக வந்து உங்கள் அண்ணா பரமாத்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சாந்தப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். அப்பேற்பட்ட ஜாபாலி முனிவர் வந்து பின்னாடி பெரிய ஜாபாலி ரிஷி ஆயிடுறார். அவர் பேரில் ஒரு கோத்திரம் கூட வந்துடுதுங்கிறார். இந்த ஜாபாலி முனிவருக்கும் ஒரு சிஷ்யர் ஒருத்தர் இருந்திருக்கார். என்ன பண்ணியிருக்காருங்கிறதும் வேறு சில கதைகளையும் நம்ம உபனிஷத்துலேருந்து இனி வந்து தொடர்ந்து வரப்போகிற வாரங்களில் நம்ம வந்து மேல மேல பார்க்கலாம். அது வரைக்கும் இப்போதைக்கு உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். Kavikannan. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.